இப்போ இந்த ஆன்லைன் பயிற்சி அப்படிங்கிறத பற்றி ஒரு சில வார்த்தைகள் ஓவிய நுண்கலை ஆர்வலர்களோடு. இப்ப நம்ம வந்து திருச்சியில வந்து திருச்சி மற்றும் சென்னையில வந்து இந்த ஆன்லைன் கோச்சிங்கை வந்து நடத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். மிக முக்கியமாக இந்த ஆன்லைனுக்குன்னு சொல்லி ஒரு வீடியோ அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவாக நீங்க எடுத்துக்கலாம். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவா வந்து ஆன்லைன்ல படிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் இந்த ஓவிய நுண்கலை சார்ந்த நமது ஆறு மாத கால ஓவிய நுண்கலை பாடத்திட்டத்தை ஆறு மாசத்துல முடிக்கிறோம் அப்படின்னு சொன்னா லைவ் கிளாஸ் வந்து வெரி வெரி பெஸ்ட், பிரமாதமா இருக்கும். இல்ல சார் எங்களால நேர்ல வந்து படிக்க முடியாது அப்படின்னு ஏகப்பட்ட மாணவர்கள் நம்முடைய கல்வி நிறுவனத்தை தொடர்பு கொள்ளும் பொழுது இப்போதைக்கு நாங்க நடத்தல, நடத்தும் பொழுது சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லி இருக்கோம். இப்ப அதுக்குரிய காலகட்டத்தை வந்துருச்சு. இப்ப நம்ம அதை வந்து அவங்க இன்ஃபர்மேஷன் சொல்றதுக்காக இந்த வீடியோ. அப்போ நமக்கு இந்த ஆன்லைன் பயிற்சியை நம்ம எப்படி நடத்துறோம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஆன்லைன்ல வந்து எங்கு இருந்தாலும் அவங்களுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய தலைநகர் ஒரு சென்டரா இருக்கும். அந்த சென்டர்ல என்ன பண்றோம் அப்படின்னு சொன்னா, அந்த ஆர்வமான மாணவர்கள் எல்லாத்தையுமே வரவழைத்து ஒரு மீட்டிங் ஒன்று போட்டுருக்கோம். போட்டுட்டு அந்த ஆன்லைன் பயிற்சியில நம்ம என்னென்னலாம் செய்வோம், எப்படிலாம் நம்ம இந்த பயிற்சி நடத்த போறோம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல மீட்டிங் கூட அரேஞ்ச்மெண்ட் பண்ணி ஃபர்ஸ்ட் எல்லாரையும் வர சொல்லிடுறோம். அது ஏன் வர சொல்றோம் அப்படிங்கிறதுக்கு பல காரணங்கள் உண்டு. அப்போ அந்த கோர்ஸுக்குள்ள வந்து இவங்க உள்ள வரும் பொழுது எந்தெந்த மாதிரியான மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணணும், எப்படி எப்படிலாம் வந்து அந்த பாடத்திட்டங்களை கையாளணும், முதல்ல ஆரம்ப நிலையில நீங்க எப்படி அதுல வந்து உள்ளுக்குள்ள என்டர் பண்ணணும், என்டர் பண்ணதுக்கு அப்புறமா ஒவ்வொரு பாடத்திட்டங்களையும் எவ்வாறு எதிர்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற அந்த ஆர்டர் பிரகாரமான அந்த விஷயங்களை அப்புறமே தெரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட். அப்போ இந்த ஆறு மாத காலத்துல வந்து இருபத்தி ஐந்து வகையான பென்சில் வரைகளை மற்றும் ஐந்து வகையான பெயிண்டிங் பயிற்சியை வந்து நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். இந்த இருபத்தைந்து வகையான பென்சில் வரைகலை பாடத்திட்டங்கள்ல மூணு விதமா நம்ம பிரிச்சிருக்கிறோம் அப்படிங்கிறதையும் பல வீடியோக்களை நம்ம சொல்லியிருக்கிறோம். அது என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பேசிக் சப்ஜெக்ட்ஸ் சொல்லி சொல்லுவோம். அப்புறம் மாஸ்டர் சப்ஜெக்ட்ஸ் அப்படின்ற ஒரு குறிப்பிட்ட சப்ஜெக்ட்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் சுப்பீரியர் மாஸ்டர் சப்ஜெக்ட்ஸ் சொல்லிட்டு அதை ஒரு நாலஞ்சு சப்ஜெக்ட் பிரிச்சு வச்சிருக்கிறோம். அப்போ இந்த மூணு கேட்டகரியிலையுமே வந்து பாத்தீங்கன்னா சில பாடத்திட்டங்களை மிக முக்கியமாக லைவ் கிளாஸ்ல தான் படிக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா, சரிங்களா? அப்போ இந்த மாதிரியான இந்த லைவ் கிளாஸ்ல படிக்கக்கூடியதை கண்டிப்பான முறையில ஒரு பத்து கிளாஸ் வந்து நம்ம என்ன செஞ்சிடறோம், ஃபர்ஸ்ட் அலாட் பண்ணி அந்த பத்து கிளாஸ்க்குமே லைவா தான் வரணும். இது பத்து கிளாஸுமே கண்டினியூவா போகுமா சார் அப்படின்னா கிடையாது. ஒரு முதல் மாதம் வந்து ஒரு மூன்று நாட்கள் வரும்.
அந்த மூன்று நாட்கள் முடிஞ்சதுக்கு அப்புறமா அடுத்து ஒரு ரெண்டு மாதங்கள் கழிச்சு ஒரு நாலு நாட்கள் வர்றோம். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மாதங்கள் கழிச்சு ஐந்தாவது மாதத்தினுடைய இறுதியில பாத்தீங்கன்னா அல்லது மிடில்ல ஒரு மூணு நாட்கள் வர்ற மாதிரி மொத்தம் பத்து நாட்கள் வந்து இந்த கோர்ஸை நம்ம முடிச்சிடும். லைவா வர்றது. இந்த லைவா வர்றதுக்கு பேரு வந்து ஆன்லைன் கிளாஸா சார் அப்படின்னு கேட்டுறாதீங்க. ஏன் நம்ம லைவா வர சொல்றோம் அப்படின்னா, முதல் மாதங்கள் நீங்க தொடங்கக்கூடிய அந்த பயிற்சியில வந்து நீங்க எந்த மாதிரியான டிராயிங்ஸ் எல்லாம் எப்படி வரைஞ்சிருக்கிறீங்க அப்படிங்கிறத நீங்க வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு விடலாம். வாட்ஸ்அப்ல நாங்க பார்ப்போம். ஆனாலும் லைவாக இருந்து நான் அதை திருத்தி இந்த இந்த மாதிரிலாம் இந்த டிராயிங்ஸை பண்ணுங்க, இதெல்லாம் உங்களுக்கு மிக பலனுள்ளதா இருக்கும் அப்படிங்கிறத லைவா நான் வரைஞ்சு காமிச்சால் மட்டும்தான் உங்களுக்கு அது பிரயோஜனப்படும். ஏன்னா இது சாதாரணமா வந்து ஆர்டினரியா நீங்க இங்க வந்து மதுரையில படிக்கிறதை காட்டிலும் நீங்க ஆன்லைன்ல படிச்சீங்கன்னா ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் கூடத்தான். அது எவ்வளவு அப்படிங்கிறத வந்து விருப்பப்படுறவங்க இந்த மேல இருக்கக்கூடிய செல் நம்பருக்கு வந்து கால் பண்ணி என்கிட்ட நீங்க டீட்டெயிலா தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அப்போ இந்த ஆன்லைன் பயிற்சியில வந்து முழுமையாக ஆன்லைன் பயிற்சி அப்படின்னா கிட்டத்தட்ட எண்பது சதமானம் எண்பது சதவிகிதம் வந்து ஆன்லைன் தான். இருபது சதவீதம் தான் நீங்க இந்த லைவா நம்ம அந்த பத்து நாட்கள் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அப்ப அடுத்த ரெண்டு நாட்கள் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா எக்ஸாம் இருக்குது. அந்த எக்ஸாமுக்கு நீங்க ரெண்டு நாள் வர்ற மாதிரி இருக்கும். ஃபைனலா ஒரே ஒரு டே வந்து இனாகுரேஷன், அதாவது ஒரு விழா வச்சு உங்களுக்கு சான்றிதழ் நம்ம என்ன செஞ்சிருவோம், இஷ்யூ பண்ணி கொடுத்துருவோம். அதனால இப்போ இந்த சான்றிதழை நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்க வந்து அந்த ஒரு நாள் வந்து கடைசியில நமக்கு என்னென்னலாம் இருந்துச்சு நம்ம பார்த்துட்டோம், சரியா இருக்குதா, இனி அடுத்து அவர் என்னென்னலாம் கேட்டுக்கலாம் அப்படின்றத பற்றிய சில சந்தேகங்களை அன்னைக்கு நீங்க நிவர்த்தி பண்ணிட்டு போய்க்கலாம். அப்போ இவ்வளவு விஷயங்களுமே நம்ம அந்த ஆன்லைன்ல பாக்குறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது இவ்வளவையுமே நம்ம வந்து இந்த ஆறு மாசத்துல படிக்கிறோம்னா எண்பது சதமானம் மட்டுமே நீங்க ஆன்லைன் பயிற்சி எடுத்துக்க முடியும். அதுவே பெரிய விஷயம்தான். ஏன்னா நீங்க அங்கிருந்து வர வேண்டிய கட்டாயம் இல்லை. அந்த உங்களுடைய தலைநகரமே வந்து உங்களுடைய ஊருக்கு பக்கத்துல ரொம்ப அருகாமையில தான் இருக்கும். ஒரு மணி நேரமோ அல்லது முக்கால் மணி நேரத்துலயே நீங்க வந்துடலாம் உங்க தலைநகரத்துக்கு. அப்ப அந்த மாதிரியான சுச்சுவேஷனுமே உங்களுக்கு அது ஒரு லாபகரமா இருக்கும். நீங்க உங்க இடத்துல இருந்தே அதை தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? மற்ற விஷயங்களை உங்க வீட்டுல இருந்து நீங்க பாத்துக்கலாம். மிக முக்கியமாக இந்த ஆன்லைன் கிளாஸ்ல சில இடங்களுக்கு டவர் கிடைக்காது, செல்போன் டவர் கிடைக்காது. அப்ப அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் வந்து அந்த பயிற்சிக்கு முன்பாக உங்களை நீங்க சரியான முறையில் தயார் பண்ணிக்கிறது. இரண்டாவது, உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் இருப்பாங்க. உங்க குடும்ப உறுப்பினர்கள் பாத்தீங்கன்னா நீங்க பயிற்சியில இருக்க போகும் பொழுது உங்ககிட்ட பேசுறதோ அல்லது ஏதோ ஒரு தகவலை தெரிவிக்கிறதோ இந்த மாதிரியான விஷயங்களுக்குள்ள ஈடுபாடா இருந்தாங்கன்னா உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் மைண்ட் வந்து மாறி.
அப்படி மாறும் பொழுது உங்களுடைய பயிற்சியானது தடைப்படும். அப்ப ஆன்லைன்ல வந்து நம்ம படிக்கிறோம், இங்கே லைவா படிக்கிறத பத்தி பிரச்சனை கிடையாது. நீங்க அங்கிருந்து வந்துடுறீங்க, பாடம் மட்டும்தான், அந்த பாடத்தை மட்டும் தெரிஞ்சுட்டு நம்ம போயிடுவோம். ஆக அங்க உங்களுடைய வீட்டில் இருக்க போகும்பொழுது ஒண்ணு டவர் ப்ராப்ளமா இருக்கலாம், அல்லது உறுப்பினர்கள் குடும்ப உறுப்பினர்களுடைய இதா இருக்கலாம், அல்லது வேற பக்கத்துல இருந்து கூப்பிடுற மாதிரியான ஒரு நிலைகள் நிலைப்பாடுகள் இருக்கும். இந்த மாதிரியான சுச்சுவேஷன் பூராமே இருக்கு அப்படிங்கிறத நீங்க என்ன செஞ்சுக்கங்க, அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிங்க, சரிங்களா? அதனால அந்த ஆன்லைன் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி சூழல்கள் வந்து பாடத்துக்கு இடையூறாக இருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை வச்சுதான் பெரும்பாலும் நம்ம லைவா வர சொல்லிடுறோம். ஆக மாணவர்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னா இந்த ஆன்லைன் கிளாஸை வந்து முடியாத பட்சத்துல என்ன செஞ்சுக்கங்க, அதை பயன்படுத்து. அதனால இந்த ஆன்லைன் ஓவிய நுண்கலை ஆசிரியர் பயிற்சி அப்படின்றத வந்து கத்துக்கக்கூடிய ஆர்வலர்கள் வந்து ஆன்லைன்ல படிக்கிறவங்க வந்து தாராளமா மேற்கண்ட தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு அதனுடைய முழு விளக்கங்களை கேட்டுக்கலாம், சரிங்களா? எவ்வளவு ஃபீஸ் ஸ்ட்ரக்சரு, எந்தெந்த மாதிரியான மெட்டீரியல்ஸ் எப்படி நம்ம வாங்கிக்கிறது, எப்படி நம்ம அதை படிச்சுக்கிறது, இருந்த இடத்துல நம்ம கத்துக்கிற அளவுக்கு நமக்கு அந்த ஒரு வாய்ப்பை நம்ம என்ன செய்யறோம், நம்ம கல்வி நிறுவனத்துக்கு கொடுக்குறோம். அதனால இதுவரை ஆர்வலர்கள் வந்து இந்த ஆன்லைன் பயிற்சியை பற்றி நிறையவே வந்து என்ன செஞ்சிருக்கீங்க. சில மாணவர்கள்லாம் பாத்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு வாரத்துக்கு தொடர்ந்து கேட்டுட்டே இருப்பாங்க, சார் ஆன்லைன் பயிற்சி ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களான்னு கேட்பாங்க. அப்போ அந்த ஆர்வலர்கள்லாம் நீங்க என்ன செய்யலாம், இனிமேல் நீங்க வந்து ஆன்லைன் பயிற்சியில கலந்துக்கலாம். அது எவ்வளவு பயிற்சி கட்டணம் அப்படிங்கிறத பற்றிய விவரங்கள், மற்றபடி உங்களுடைய சூழல் சம்பந்தப்பட்ட விவரங்கள் எல்லாம் நீங்க தொலைபேசியில பகிர்ந்துக்கிட்டு தாராளமா நீங்க உள்ள வந்து பயிற்சி பெற்று சான்றிதழ் பெற்றுக் கொள்ளலாம், சரிங்களா?
சரி மாணவர்களே, மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். அன்பன் கே பி கனி. வணக்கம்.